ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெஜிடபிள் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்புக்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், அப்புறம் வந்து பீட்ரூட்டு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வைக்க போகிறேங்க குக்கரில். பாருங்கள், எல்லாத்தையும் குக்கரில் போட்டாச்சுங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு போட்டுருக்குறேங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுருக்குறேங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய்கறி முழுகிற வரைக்கும் நல்லா தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இது மேலே குக்கரில் மூடி போட்டு விசில் விட போகிறேங்க. அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா குழைய வேகட்டுங்க. இப்போ நல்லா விசில் வந்துடுச்சுங்க. இப்போ குழைய நல்லா வெந்துடுச்சு. இந்த ஆறுனதும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ இது போல் ஒரு வடிகட்டி வச்சு இந்த தண்ணியை தனியாக, வெஜிடபிள் காய்க்கு தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ அந்த காயை இப்போ இதை நல்லா மைய நசுக்கிக்கலாங்க. உங்கள்கிட்ட மத்து இருந்தாலும் மத்தாலையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துறதுனால நல்லா குழைய வந்துடுச்சு பாருங்கள். இதில் உங்களுக்கு இன்னும் எந்த காய் தேவையோ அதை கூட போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம வடிகட்டின அந்த தண்ணியை இதில் ஊற்றி மறுபடியும் வடிகட்ட போகிறோங்க. இப்போ நல்லா வடிகட்டிடுறோம் பாருங்கள். இப்போ அதில் இருக்கிற நல்லா ஜூஸ் ஃபுல்லாக இறங்கிடுச்சுங்க. இப்போ இது வெறும் சக்கையாக தாங்க இருக்கும். வேணும்னா இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பரான கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சூப்பில் நம்ம இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க, அதனால தான். இப்போ கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கலந்து விடலாங்க.
கலந்து விட்டுட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான வெஜிடபிள் சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஈவினிங் டைமில் தினமும் இது போல் நீங்கள் செஞ்சு உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், பெரியவங்களும். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இது சீ சீக்கிரம் செஞ்சிடலாங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.